තෙරුවන් සරණம். அதிகௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் Buddothpado ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போது நாங்கள் பார்ப்போம், சம்மாதிட்டி என்றால் என்ன? சம்மாதிட்டி என்பது இன்றைக்கு பௌத்த பிக்ஷுக்கள் என்று போர்வையில் இருப்பவர்கள் கூறும் சம்மாதிட்டி தான். தானம் கொடுக்கணும், தர்மம் செய்யணும், பஞ்சசீலம் கடைபிடிக்கணும், தியானம் செய்யணும். அப்போ இப்படி செய்பவர் சம்மாதிட்டிக்கு வருகிறார். இதுதான் சம்மாதிட்டி என்று, இதுதான் பகவான் புத்தர் அவர்கள் கூறிய சம்மாதிட்டி என்று கூறும் பிக்ஷுக்கள் இன்றைக்கு உலகத்தில் ஏராளமாக இருக்கிறாங்க. எல்லா இடத்திலும் இதுதான் இருக்கிறது. அப்போ நாங்களும் இதைத்தான் இவ்வளோ காலமாக கேட்டுக்கிட்டு வந்தோம். ரொம்ப காலமாக இதை பின்பற்றி தான் வந்தோம். ஆனால் இதன் உண்மையான சமாதிட்டி என்பது என்ன? இது பிக்கவே பிக்கு, இந்த புத்த சாசனத்தில் பகவான் புத்தர் அவர்கள் போதித்த உண்மையான சம்மாதிட்டி என்றால் என்ன என்பதை நாங்கள் எங்களுடைய குருநாதர் அவர்கள் புத்தோத்பாத ஆரியன்வான்ஸ் அவர்களிடம்தான் இதை கேட்டு முதலில் தெரிந்து கொண்டோம். அப்போது இன்றைய மனிதர்கள் ஏனைய மதத்தவர்கள் இருக்கிறாங்க. அப்போ அந்தந்த மதத்துக்கு ஒரு கோட்பாடு இருக்கிறது, ஒரு கொள்கை இருக்கிறது. அப்போது அவர்கள் நல்லொழுக்கத்தில் வாழ்வது, ஒழுக்கம் நிறைந்த வாழ்க்கையை வாழ்வது தான் சம்மாதிட்டி. நல்வழி படுத்துவது தான் சம்மாதிட்டி, நல்வழியில் செல்வது தான் சம்மாதிட்டி என்று சொல்கிறார்கள். அப்போ அதே தான் இப்போ இந்துவாக இருந்தாலும், ஒரு கிறிஸ்தவராக இருந்தாலும், ஒரு இஸ்லாமியராக இருந்தாலும், பௌத்தராக இருந்தாலும், அப்போ இதைத்தான் இன்றைக்கி எல்லா மதத்தவரும் செஞ்சு கொண்டிருக்காங்க. இதுதான் சம்மாதிட்டி என்று சொல்கிறாங்க. பௌத்தர்களும் கூட, பௌத்த மதத்தவர்களும் கூட இதுதான் சம்மாதிட்டி, நல்லது செய்யுங்க, கெட்டது செய்யாங்க, புண்ணியம் செய்யுங்க, பாவம் செய்யாங்க, இதுதான் சம்மாதிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது தான் உண்மையான சம்மாதிட்டியா? எது உண்மையான சம்மாதிட்டி? அப்போது இந்த புத்த சாசனத்தின் சம்மாதிட்டி என்றால் என்ன? அப்போது இதை யாருமே சொல்லலை. உலகத்தில் இப்போ இலங்கை நாட்டில் நிறைய போதனையாளர்கள் இருக்கிறாங்க, பிரசித்தி பெற்றவர்கள், உலகத்துக்கே போதனை செய்பவர்கள் இருக்கிறாங்க. இவர்களுக்கு கூட தெரியலை. ஏன்னா இவர்கள் நடைமுறையில் சத்தியத்தை கையாளலை. நடைமுறை பக்கம் சத்தியத்தை கையாளாதவர்கள் மனதின் மாயைக்குள் இருந்து கொண்டு அவர்கள் எண்ணி எண்ணி யோசித்து யோசித்து கூறும் எல்லாமே உண்மை கிடையாது, சத்தியம் கிடையாது, அது சம்மாதிட்டி ஆகாது. சம்மாதிட்டி என்றால், உண்மையான சம்மாதிட்டி என்றால் என்ன அப்படின்றதை நாங்கள் தெரிந்து கொள்ள உண்மையான கல்யாண மித்ரவை நாங்கள் சந்தித்திருக்கணும். கல்யாண மித்ர சேவனைய, சத்தர்ம சிரவணைய, யோனிசோ மனசிக்காரைய தம்மானு தம்ம பிரதிபதாவை என்கிற இந்த நடைமுறை வழிக்கு நாங்கள் வந்திருக்கணும். கல்யாண மித்ரவின் நட்பில் நாங்கள் இருக்கணும். கல்யாண மித்ரவின் செய்தியை நாங்கள் கேட்டிருக்கணும். கல்யாண மித்ர என்பவர் ஒரு மனிதர் கிடையாது, ஒரு மனிதனோ ஒரு நபரோ கிடையாது, ஒரு உயிரோ அங்கே இல்லை. புத்த சுபாவம் அடைந்தவர் தான் கல்யாண மித்ரர். அவருக்கு தான் அந்த சத்தியத்தை போதனை செய்ய முடியும். அப்போ அவர் போதிப்பது தான் சத்திய தர்மம். அப்போ கல்யாண மித்ர சேவனைய, சத்தர்ம சிரவணைய, கல்யாண மித்ரவின் செய்தியில் நாங்கள் சத்தியத்தை கேட்குறோம். அப்போ அவர் கூறுவது தான் சம்மா திட்டி. அவர் அனுபவித்ததை, அவர் பெற்றுக்கொண்டதை, அவர் நடைமுறையில் கையாண்ட விடயத்தை தான் கூறுகிறார். அப்போது சம்மா திட்டிக்கு வருவது எப்படின்னு சொல்லி அவர் கூறும்போது, இந்த உற்பத்தி நிலையங்கள் ஒன்றாக இணைந்தது. கண், காது, மூக்கு, நாக்கு, உடல் இவை அனைத்தும் ஒன்றாக இணைந்தது தான் உலகம். இப்போ கண்களுக்கு தெரிவது நாங்கள் நினைக்கிறோம் வெளியில் இருக்குன்னு சொல்லி. கண் சொல்லலை இது வெளியில் இருக்குன்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம். அப்போது நினைப்பு என்பது உண்மையா? இல்லை, அது மனதின் மாயை. அப்போ மாயைக்குள் இருப்பவருக்கு உண்மை தெரியாது. அவர் போலியான பொய்யான உலகத்தில் இருக்கிறார். அப்போ அவருக்கு சம்மாதிட்டி என்றால் என்னன்னு தெரியாது. அப்போ இந்த இடத்துல இருந்து கொண்டு கண்களுக்கு தெரிவது இருக்குது அப்படின்னு சொல்லி நினைத்து பிடித்து கொண்டு அந்த பிடிப்பில் வாழ்பவருக்கு சம்மாதிட்டினா என்னன்னு தெரியாது. அப்போ அந்த இடத்தில் இருந்து கொண்டு ஒரு போதனையை செய்வாராக இருந்தால், இதுதான் புத்தர் சொன்னார், இதுதான் புத்தர் செய்தார்னு சொல்லி போதிப்பாராக இருந்தால் அது புத்த தர்மம் கிடையாது, அது புத்த தர்மம் ஆகாது, அது போலி, அது பொய். பொய்யிலிருந்து உண்மைக்கு வரணும். உண்மையை சந்தித்தவர், உண்மையை அனுபவித்தவர், உண்மையை கையாண்டவருக்கு தான் இதை போதிக்க முடியும். அப்போ உண்மையை காணாதவருக்கு, உண்மையை கண்டு அறிந்து புரிந்து உணராதவருக்கு சத்தியத்தை போதனை செய்ய முடியாது. அவர் கல்யாண மித்திரமும் கிடையாது. அவர் கல்யாண மித்திரையாகணுமா இருந்தால் அவர் உண்மையை சந்தித்திருக்கணும். அவர் உண்மையும் அவரும் வேறு கிடையாது. சத்தியமும் அவரும் இரண்டு அல்ல. இங்கே புத்தரும் தர்மமும் ரெண்டா? இல்லை. புத்தர் என்றால் தர்மம், தர்மம் என்றால் புத்தர். இரண்டும் இரண்டு கிடையாது. அப்போ அதுதான் உண்மையான கல்யாண மித்ர. அங்கே தான் உண்மையான கல்யாண மித்ரவின் சேவனை இருக்கிறது. கல்யாண மித்ரவின் நட்பு இங்கே தான் இருக்கிறது. அப்போ அவரிடம் நாங்கள் கேட்கும் செய்தி தான் சத்திய தர்மம். அப்போ இந்த சத்திய தர்மத்தை கேட்டு நாங்கள் இதை விமர்சித்து பார்க்கும்போது, நடைமுறையில் இதை யோசித்து கையாண்டு பார்க்கும்போது எங்களுக்கு சத்தியத்தை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அப்போ கண்ணும் காதும் இணைந்தது தான் உலகம். ඉමස්මින් සති ඉදං හෝති, ඉමස්මින් අසති ඉදං නහෝති, ඉමස්ස උප්පද්දා ඉදං උප්පජ්ජති, ඉමස්ස නිරුද්ධා ඉදං නිරුජ්ජති. ඉමස්මින් සති ඉදං හෝති என்றால் இது இருக்கும் வரை அது இருக்கும். ඉමස්මින් අසති ඉදං නහෝති, இது இல்லாது போனால் அதுவும் இல்லாமல் போகும். ඉමස්ස උප්පජ්ජා ඉදං උප්පජ්ජති, இது பிறந்தால் அது பிறக்கும். ඉමස්ස නිරුද්ධා ඉදං නිරුජ්ජති, இதிலிருந்து மீண்டால் அதிலிருந்து மீள்வோம் என்ற இந்த காரணம் அதன் பலன் என்ற சத்திய தர்மத்தை தான் பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அப்போ இந்த காரணம் இருக்கும் வரை பலன் இருக்கும். இது இருக்கும் வரை அது இருக்கும் என்றால் உற்பத்தி நிலைகள் கண்களுக்கு தெரிவது வெளியில் இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் நினைத்து கொண்டு இருப்பதனால நாங்கள் இருப்பது ஆத்ம துஷ்டியில்.
அப்போ அதுதான் சக்காய துஷ்டி. அப்போ இதுதான் மித்யா துஷ்டி. கண்களுக்கு தெரிவது இருக்குது அப்படின்னு நினைக்கிறோம். அப்போ நினைப்பில் இருக்கும் நாங்கள் இருப்பது மித்யா துஷ்டியில். அப்போ அவருக்கு சம்மா திட்டி என்றால் என்னன்னு தெரியாது. அப்போ இதை காண்பது தான், இந்த சத்தியத்தை காண்பது தான் சம்மாதிட்டி. காணணும், இந்த சத்தியத்தை அவர் காணணும். கேட்ட விடயத்தை கல்யாண மித்திரவிடம் இருந்து நாங்கள் கேட்டுக்கொண்ட விடயத்தை, சத்திய தர்மத்தினூடாக கேட்டுக்கொண்ட விடயத்தை நாங்கள் நடைமுறையில் கையாளணும், நடைமுறையில் விமர்சித்து பார்க்கணும். பார்க்கும்போது அங்கே சத்தியத்தை எங்களால் காண முடிகிறது. அந்த சத்தியம்தான் சம்மாதிட்டி. சத்தியத்தை நாங்கள் கண்டால்தான் எங்களுக்கு அந்த மித்யா துஷ்டியிலிருந்து எங்களுக்கு விலகி சம்மா திட்டிக்கு வர முடியும். இமஸ்மின் சதி ஹிதங் ஹோதி, இது இருந்தால் அது இருக்கும். எது கண்களுக்கு தெரிவது வெளியில் இருக்குதுன்னு சொல்லி நினைப்பதனால நாங்கள் இருக்கிறோம். அப்போ எண்ணத்தில் ஆன்மா என்ற திருஷ்டியில் அப்போ இருக்குது அப்படின்னு நினைக்கிறனால இப்போ நாங்கள் இருப்பது ஆன்மா என்ற திருஷ்டியில். அப்போ காரணத்தின் விளைவு தான் ஆன்மா என்ற திருஷ்டி. நாங்கள் நினைக்கிறோம் வெளியில் இருக்குது, கண்களுக்கு தெரிவது வெளியில் இருக்குன்னு நினைக்கிறோம். அப்போது எங்களுக்கு தெரிவது, கண்களுக்கு தெரிவது வெளியில் இருக்குதுன்னு சொல்லி நினைக்கிறோமே தவிர இதன் உள்ளுக்குள்ள கதை என்னன்னு எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அப்போ இதைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் தேடினார்கள், கண்டுபிடித்தார்கள், இந்த உலகத்துக்கே போதனை செய்தார்கள். நாங்கள் மேலே பார்க்குறத நினச்சி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். மேலே பார்க்குறது உண்மை, கண்களுக்கு தெரிவது உண்மை அப்படின்னு நினச்சி மேலோட்டமாக தான் போய் கொண்டிருக்கோமே தவிர இதன் உள்ளுக்குள்ளே என்ன நடக்குதுன்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. கண்ணாடியில் பார்க்கும் உருவம் உண்மைன்னு நாங்கள் நினைக்கிறோம். கண்ணாடியில் நாங்கள் கண்ணாடி முன்னுக்கு போயிட்டு நின்று பார்த்து நினைக்கிறோம் இது நான் அப்படின்னு சொல்லி. இதுதான் நான், இது என்னுடைய முகம், இது என்னுடைய பல், இது என்னுடைய கண் அப்படின்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம். அப்போ கண்ணாடி முன்னாடி எதுன்னு இருந்தாலும் அது கண்ணாடியில் தெரியும். ஆனால் கண்ணாடிக்குள்ளே இருக்குதா? இல்லை, கண்ணாடிக்குள்ளே அப்படி எதுவுமே இல்லை. நாங்கள் கண்ணாடியை உடச்சி உள்ளுக்க பார்க்க போகிறதில்ல. ஆனால் கண்ணாடியில் தெரிவது இருக்குன்னு சொல்லி நாங்கள் நினச்சி கொண்டிருக்கோம். அப்போ இதே போலத்தான் நாங்கள் மேலோட்டமாக பார்க்குறோமே தவிர இதன் உள்ளுக்குள்ளே என்ன நடக்குதுன்னு யாருமே பார்க்குறதில்ல, யாருக்குமே உண்மை தெரிய மாட்டேங்குது. அப்போ இதுதான் விதர்சனா. நாங்கள் உண்மையை காணணும், சத்தியத்தை காணணும். அதற்கு நாங்கள் உள்ளுக்கு இறங்கணும். ஆழமாக இறங்கி பார்த்தா தான் எங்களுக்கு புரியும் இதில் உண்மை என்ன, யதார்த்தம் என்ன அப்படின்னு.
நாங்கள் ஐசின் கேக்கில் ஐசினை தான் மேலே பார்க்குறோம். ஐசின் அழகாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். ஆனால் உள்ளுக்குள்ளே கேக்கை பற்றி நாங்கள் யோசிக்கிறதில்ல. இப்போ இதே மாதிரி தான் இப்போ இந்த மாதிரிக்கு நாங்கள் மேலோட்டமாக தெரிகிறதெல்லாம் உண்மைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். காதுக்கு கேட்பது இனிமையான சத்தம், அழகான சத்தம், இது ரசித்து கொண்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அதுக்குள்ளே நாங்கள் அடிமையாக இருக்கோம். கண்களுக்கு தெரிவது அழகாக இருக்குது, எவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது, அழகாக இருக்குது, அற்புதமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த அழகை ரசித்து அதில் வாழ்ந்து கொண்டிருக்கோம். அப்போ நாங்கள் இருப்பது கற்பனையில். எங்களுக்கு உண்மை என்னென்னு தெரியலை, காண முடியலை. அப்போ உண்மையை கண்டால்தான், உண்மையை காண முயற்சி செய்தால்தான் எங்களுக்கு அந்த மித்யா துஷ்டியிலிருந்து, சக்காய துஷ்டி என்கிற ஆத்ம துஷ்டியிலிருந்து எங்களுக்கு மீண்டு சம்மாதிட்டிக்கு வர முடியும். சத்தியத்தை காணாதவருக்கு சம்மாதிட்டி கிடையாது. சத்தியத்தை புரிந்து உணராதவருக்கு சம்மாதிட்டிய கிடையாது. அப்போ சத்தியத்தை காண்பதற்கு நாங்கள் முதலில் சத்திய தர்மம் என்னென்னு தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் கல்யாண மித்ரவின் செய்தியில் நாங்கள் சத்திய தர்மத்தை கேட்கணும். கல்யாண மித்ரவின் செய்தியில் சத்திய தர்மத்தை கேட்டு அதை விமர்சித்து பார்க்கும்போது எங்களுக்கு ஐசின் கேக்கில் உள்ள ஐசின் உள்ளுக்குள்ள மேலோட்டமாக தெரிவது இல்லை, உள்ளுக்குள்ளே என்ன இருக்குன்றது எங்களுக்கு அப்போ தான் புரியும். அப்போது சத்தியத்தை விமர்சித்து பார்க்கும்போது தான் அவருக்கு அகப்படும் அந்த ஞானம் தான் சம்மாதிட்டி, அதுதான் சத்திய ஞானம் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். சத்திய ஞானம் அடைவதுதான் சம்மாதிட்டி, சத்தியத்தை புரிந்து உணர்வது. கண்களுக்கு தெரிவது வெளியில் இல்லை, கண்ணாடியில் எல்லாம் தெரியுது, ஆனால் அது எங்கேயுமே இல்லை. கண் என்பது கேமராவை போல் அதுக்கு வர்ணம் தெரியுது. அது ஒரு கேமராவை போலனா அது ஒரு படம் பிடிக்கிற ஒரு கேமராவை போல், அதுக்கு எந்த பக்கம் எப்படி எப்படி திருப்பி திருப்பி பிடித்தாலும் பார்த்தாலும் அதுக்கு தெரிவது வெறும் வர்ணம் மட்டும்தான். அதுக்குள்ளே இடை இல்லை, அதுக்குள்ளே இது மாமரம், இது வாழை மரம், இது தென்னை மரம் அப்படின்ற கதை கண்ணுக்கு கிடையாது. கண்ணுக்கு அப்படி ஒன்று இல்லை. கண் என்பது வர்ணத்தை சேமிக்குது. வர்ணத்துக்குள்ள வாழை மரமும் இல்லை, பலா மரமும் இல்லை, அன்னாசியும் இல்லை, மாம்பழமும் இல்லை. அதை நாங்கள் தான் சொல்கிறோம். சமுதாயம் கொடுத்ததை நாங்கள் பிடித்து கொண்டிருக்கோம். இது அன்னாசி பழம், இது அப்பிள் பழம், இது தோடம் பழம்னு சொல்லி. அப்போ அதெல்லாமே சத்தமும் வர்ணமும் இணைந்தது. அப்போ இணையப்பட்டது எல்லாமே வெளியில் இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் நினச்சி கொண்டிருக்கோம், பிடிச்சிக்கிட்டு இருக்கோம்.
அந்த பிடிப்பில் உண்மை இருக்கா, சத்தியம் இருக்கா என்ற விமர்சனம் எங்களுக்குள் நடக்கும்போது அதை தேடி தேடி அலசி ஆராய்ந்து நாங்கள் பார்க்கும்போது எங்களுக்குள் இந்த சத்தியத்தை உணரத் தொடங்குகிறோம். அப்போ அந்த உணர்வில் விழித்து கொள்ளும் போது சத்தியத்தை அடைகிறோம். அதுதான் சத்திய ஞானம், அதுதான் சம்மா திட்டி என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அப்போ சம்மா திட்டியை அடைந்தவருக்கு மீண்டும் அவருக்கு கண்களுக்கு தெரிவது வெளியில் இருக்கா? இல்லை. கண்களுக்கு தெரிவது வெளியில் அவருக்கு எப்பவுமே உண்மையாகாது. மறுபடியும் காதுக்கு கேட்பது மறுபடியும் அப்போ அவருக்கு எப்பவுமே உண்மையாகாது. ஏன்? அது சத்தம் ஒன்று மட்டும்தான். கண்களுக்கு தெரிந்தது வர்ணம் ஒன்று மட்டும்தான். அதற்குள் உண்மை அல்ல, அதற்குள் சத்தியம் இல்லை. அந்த சத்தியத்தை உள்வாங்கிக் கொண்டவர், சத்தியத்தை உணர்ந்தவருக்கு மீண்டும் கண், காது, மூக்கு, நாக்கு, உடல் என்கிற இந்த 5 சென்சர்களுக்குள் உள்நுழைவது வெளியில் எங்கேயும் இல்லை. அது வெளியில் இருப்பது கிடையாது, அது மனதில் இருக்கிறது. அது ஒரு எண்ணம் என்ற சத்தியத்தை உணர்ந்தவர் சத்தியத்துக்குள் இருப்பவர். அப்போ இதுதான் சம்மா திட்டி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். அப்போ சம்மா திட்டியை அடைந்தவருக்கு மீண்டும் உலகம் உண்மை இல்லை என்றால் அப்போ அவர் காரணம் அதன் பலன் என்ற சத்திய தர்மத்துக்குள் தான் இருக்கிறார். ஏதும் படிச்ச சம்பூதா ஏது பங்கா நிருஜ்ஜதி. காரணம் இருக்கும் வரை பலன் இருக்கும். காரணத்திலிருந்து மீண்டபோது பலன் என்ற ஆத்ம துஷ்டியிலிருந்து அவர் மீண்டு விட்டார். சக்காய துஷ்டியிலிருந்து மீண்டு விட்டார். மித்யா துஷ்டியிலிருந்து மீண்டவர் இவர் தான். மீண்டும் மித்யா துஷ்டிக்கு அவர் போக மாட்டார். மித்யா என்றால் மூட நம்பிக்கை, துஷ்டி. அப்போ அந்த மூட நம்பிக்கையில் வாழும் துஷ்டியில் இருப்பவர் தான் இந்த உலகம் உண்மை என நம்பி வாழ்கிறார். பிழையானதை சரி என நினைத்து பிடித்து கொண்டிருக்கிறார். பிழை, எல்லாமே பிழை, எதுவுமே இங்கே உண்மை கிடையாது, எல்லாமே பிழை. அப்போது பிழையானதை சரி என நினைத்து பிடித்து கொண்டிருக்கிறார். அப்போ சரி எதுன்னு பார்த்தா சரி என்றும் இங்கே ஒன்று கிடையாது, பிழைன்னும் ஒன்று கிடையாது, சரி என்றும் ஒன்று கிடையாது. சரியை செய்தால்தான் சமாதித்தி என்று சொல்வது தான் மதம். எல்லா கெட்ட செயல்களை விட்டுட்டு நல்லது செய்யுங்க, பாவம் செய்கிறதை விட்டுட்டு புண்ணியம் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறது தான் மதம். ஆனால் பகவான் புத்தர் அவர்கள் அதை சொல்லலை. நல்லதை செய்யுங்க, கெட்டது செய்யாதீங்க, புண்ணியம் செய்யுங்க, பாவம் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி பகவான் புத்தர் அவர்கள் எங்கேயுமே சொல்லலை. நீங்கள் நல்லதும் சரி கெட்டதும் சரி, இரண்டுமே மாயை, இரண்டுமே பொய், ரெண்டுலையுமே உண்மை கிடையாது.
நல்லது என்றாலும் கெட்டது தான், கெட்டது என்றாலும் நல்லது தான். அப்போ நல்லது செய்தாலும் அதற்குள் அவர் உபாதானையாக்கி வைத்து கொண்டதால், நான் நல்லது செஞ்சிருக்கேன், நான் பெரிய தானம் கொடுத்தேன், நான் பெரிய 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 விஷயங்களை நான் ஆளுங்களுக்கு செஞ்சிருக்கேன், அந்த செஞ்சு இதை செஞ்சேன், நன்மை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி அதை பிடித்து கொண்டிருப்பவர் உபாதானம் என்கிற அதை பிடிப்பில் இருக்கும்போது அவர் இருப்பது ஆணவத்தில், அவர் இருப்பது ஈகோவில். அதன் காரணமாக அவருக்கு கிடைப்பது துன்பம் மட்டுமே. அப்போ நல்லது எவ்வளவு செய்தாலும் அசோகா மகாராஜா என்ன செஞ்சார்? இந்த புத்த சாசனத்துக்காக 84,000 வேறு விகாரைகளை அமைத்தார். அப்போ அவர் எவ்வளோ பெரிய ஒரு புண்ணிய தானத்தை செய்தார். ஆனால் அது அவருக்கு உபாதான ஆகி இருந்தது. அதனால் அவர் ஈகோவில் இருந்தார். அதற்கு அவருக்கு ஒரு அது அவர் இருந்தது ஆணவத்தில். அப்போ ஆணவம் அதிகமாக இருந்தால், ஈகோ அதிகமாக இருந்தால் அவருக்கு கிடைப்பது துன்பம் தான். அப்போ அது புண்ணியமா? இல்லை, அது புண்ணியம் கிடையாது. அப்போது எதை செய்தாலும் நன்மை செய்தாலும் அது உபாதானையாகி இருந்தால் அதுதான் அவருக்கு துன்பத்தை தருகிறது. அந்த உபாதானையாகி இருப்பது தான் அவருக்கு துன்பம். அவருக்கு மீண்டும் துன்பம் கிடைப்பதற்கு காரணம் அதுதான். அப்போ இங்கே உபாதான ஸ்கந்தையிலிருந்து மீளும் போது அப்போ பிடித்து கொள்ள எதுவும் இல்லை, உபாதான ஆகி கொள்வதற்கு எதுவுமே இல்லை. சத்தியத்தை உணர்பவருக்கு, சம்மாதிட்டிக்கு வந்தவருக்கு உபாதானையாகுவதற்கு ஒன்றுமே இல்லைன்னு சொன்னால், அப்போ கண்களுக்கு தெரிவது வெளியில்லைன்னு சொன்னால், அப்போ அது உபாதானையிலிருந்து அவர் மீள்கிறார். காதுக்கு கேட்பது வெளியில் இல்லை என்றால் அப்போ அந்த உபாதானையிலிருந்து அவர் மீள்கிறார். அப்போ மூக்கு, நாக்கு, உடல் என்கிற இந்த 5 சென்சர்களுக்குள் உள்நுழைந்தது, உருவானது எங்கேயும் இல்லைன்னு சொன்னால் அப்போ அந்த உபாதானையிலிருந்து தான் மீள்கிறார். அப்போ அவர் உபாதான ஸ்கந்தையிலிருந்து மேலும் ஆரியர்கள் வந்த வழிக்கு வந்தவர் இவர்தான். இவர்தான் உண்மையான சம்மாதிட்டியை அடைந்தவர் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அப்போ அவர் தான் சம்மாதிட்டியை அடைந்தவர் என்றால் இவர் ஆரியர்கள் பின்பற்றி ஆரிய காந்த சீலத்துக்கு வந்தவர். அவரிடம் இருந்து யாருக்கும் எந்த ஒரு தீங்கும் நடக்காது. அவர் நல்லதிலும் இல்லை, அவர் கெட்டதிலும் இல்லை. நல்லதை செய்து நான் நல்ல மனிதன் என்று அவர் தன்னை பெருமைப்படுத்தவோ தன் ஒரு ஈகோவுக்குள் வாழவோ அப்படி ஒருத்தர் அங்கே இல்லை. கெட்டது செய்து கெட்ட இடத்துக்கு போகும் ஒருவரும் அங்கே இல்லை. அப்போது நல்லதிலும் இல்லை கெட்டதிலும் இல்லை என்றால் அப்போது அவரும் இல்லை இங்கே.
நல்லதை செய்து நல்ல வழிக்கு போகணும் என்பவர் இருக்கிறார் தானே, அந்த துஷ்டியில் இருக்கிறாரு. அப்போ அது சம்மாதிஷ்டி ஆகாது. அப்போது ரெண்டிலும் இருந்து மீண்டவர், இரண்டிலும் இருந்து மீண்டவர் நானும் அப்போ இங்கே இல்லை இல்லை. அப்போது கண்ணாடிக்கு தெரிவது வழக்கம் போல் தெரியும். கண்ணாடியில் எதை பார்த்தாலும் எது கண்ணாடி முன்னாடி தெரிஞ்சாலும் வச்சாலும் அது தெரியும் கண்ணாடியிலையும். ஆனால் கண்ணாடிக்குள்ளே ஏதாவது இருக்குதா? இல்லை. அப்போ இதே போல் கண்களுக்கு தெரிவது வழக்கம் போல் தெரியும், காதுக்கு கேட்பது வழக்கம் போல் கேட்கும். ஆனால் அதுக்குள் உபாதானம் இல்லை, அதை பிடித்து கொள்வதற்கு இங்கே ஒன்று கிடையாது அவருக்கு. அப்போ நல்லதிலும் அவர் இல்லை, கெட்டதிலும் அவர் இல்லை. அப்போ இரண்டிலும் இருந்து மீண்டு உபாதான ஸ்கந்தையிலிருந்து மீண்ட ஆரியர்கள் பின்பற்றி ஆரிய காந்த சீலத்துக்கு வந்தவர் இவர் தான். இவர் தான் சம்மா திட்டியை அடைந்தவர், இவர் தான் சுத்தவத் ஆரிய ஸ்ராவகர் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அப்போது இமஸ்மின் சதி ஹிதங் ஹோதி, இமஸ்மின் அசதி ஹிதன் நஹோதி, இமஸ்ஸ உப்பத்தா இதங் உப்பஜ்ஜதி, இமஸ்ஸ நிருத்தா இதங் நிருஜ்ஜதி என்கிற இந்த காரணம் இருக்கும் வரை அதன் பலன் இருக்கும். இது இருந்தால் அது இருக்கும், இது இல்லாது போனால் அது இல்லாமல் போகும், இது பிறந்தால் அது பிறக்கும், அதிலிருந்து மீண்டால் அதிலிருந்து மீள்வோம் என்ற பகவான் புத்தர் அவர்கள் கூறிய இந்த காரணம் அதன் விளைவு என்ற சத்தியத்துக்குள் காரணத்திலிருந்து மீண்டவருக்கு மீண்டும் அதன் பலனான ஆன்மா என்ற துஷ்டிக்கு அவர் போக மாட்டார். அந்த துஷ்டியிலிருந்து மீண்டவர் இவர்தான், அந்த உபாதானையிலிருந்து மீண்டவர். அவருக்கு மீண்டும் சக்காய துஷ்டி என்கிற ஆன்மா என்ற துஷ்டியில் அவர் இல்லை. ஆன்ம துஷ்டியிலிருந்து மீண்டவர் இவர் தான். அப்போ ஆன்ம துஷ்டியிலிருந்து மீண்டவர், மித்யா துஷ்டியிலிருந்து மீண்டவர், சம்மா துஷ்டிக்கு வந்தவர் பகவான் புத்தரின் பிள்ளை இவர்தான். அப்போது நீங்கள் இந்த சத்திய தர்மத்தை கேட்டு, கல்யாண மிச்சவின் செய்தி சத்திய தர்மத்தை கேட்டு யோனிசோ மனசிக்கார என்ற விமர்சனத்துக்குள் நீங்கள் இறங்கி விமர்சித்து பார்க்கும்போது அப்போ இதில் உண்மை இல்லை, சத்தியம் இல்லை என்ற சத்தியத்தை நீங்கள் உணரும் போது, நீங்கள் நடைமுறையில் அதை கையாண்டு பார்க்கும்போது சத்தியத்தை புரிந்து உணர்வீர்கள். அப்போது பகவான் புத்தர் சென்ற வழியில் வந்து கல்யாணமிற்ற சேவனே சத்தர்ம சிரவணே யோனிசோ மனசிகாரே தம்மானு தம்ம பிரதிபதா என்கிற இந்த முறையோடு செல்லும் இந்த பயணத்தில் நீங்களும் வந்து இந்த சத்திய தர்மத்தை கையாள இந்த சத்திய தர்மம் உங்களுக்கும் துணையாக இருக்கும். திருவன் சரணம்.